ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொது பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க முடிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பத்தொன்பதாம் தேதிங்க ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி என்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நான்கு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் பகவான் ஐந்தாம் இட அதிபதி சந்திர பகவானுடன் ஐந்தாம் இடத்தில் சேர்க்கை பெற்றுள்ளது நண்பர்களே. புதன் சந்திரன் சேர்க்கை மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையை நமது மீனராசி என்பர்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக அளிக்கும் நண்பர்களே. இந்த மாதிரியான அதிர்ஷ்டகரமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் புதிதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு மனதிற்கு விரும்பியபடி உங்களுக்கு பிடித்தமான வேலைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. வேலை தேடும் இளைஞர்களுக்கு இன்னைக்கு ஒரு பொன்னான நாள்னு சொல்லலாம். மேலும் உங்களது இல்லத்துல வந்து மங்கள வாத்தியம் கேட்கல அப்படின்ட்டு ரொம்ப நாளா வருத்தப்பட்டு இருந்தீங்க அப்படின்னா, எவ்வளவு முயற்சி பண்ணியும் திருமணங்கள் வந்து தடைபட்டுட்டே இருக்குது அப்படின்னா இன்னைக்கு நீங்க முயற்சித்து பாருங்கள். இன்னைக்கு திருமணம் அல்லது இதர சுபகாரியம் குறித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். அதுக்கான முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக கைகூடும் நண்பர்களே. இது சிறப்பான ஒரு தருணம், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வேலை தேடும் இளைஞர்கள் அதிக சம்பளத்துடன் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. ஏற்கனவே வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களும் இன்றைய தினம் வேலை மாற்றம் செய்வதற்கு உகந்த நாளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களது உழைப்பிற்கேற்ப அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய புதிய நல்ல மதிப்பு மரியாதை மிக்க ஒரு வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வேலை மாற்றங்களுக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கும் இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். அதற்கு உகந்த தருணம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. நல்ல மதிப்பு உங்களுக்கு அந்த புதிய வேலைகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. எனவே நல்ல பாராட்டுகள் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மனசில் நல்ல ஒரு ஊக்கம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு அமையக்கூடிய புதிய வேலைவாய்ப்புகள் மூலமாக உருவாகும். எனவே அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உயர் அதிகாரிகள் உங்களது செயல்பாடுகளை பார்த்து ஆச்சரியப்பட்டு உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அலுவலக பணிகளை இன்னைக்கு நிம்மதி பெருகும் நாள், நல்ல ஒரு கெத்தான நாள்னு சொல்லலாம். இப்பொழுது திருமணத்திற்காக முயற்சி செய்தால் அதுவும் உங்களுக்கு புதிய கெத்தினை உருவாக்கி தரும். உங்களது இல்லத்துல விரைவிலேயே நல்ல காரியங்கள் நடப்பதற்கான அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கிற நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மூலமாக நல்ல காரியங்கள் சிலவற்றை நீங்கள் நடத்திக் கொள்ள முடியும். எனவே நண்பர்கள் உதவியை நாடி நீங்கள் செயல்படுவது அதிகமான வெற்றிகளையும் சாதகமான சூழ்நிலையும் உருவாக்குவதற்கு கண்டிப்பாக உதவிகரமாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் டென்ஷன்கள் எல்லாத்தையுமே தீர்க்க முடியும். உங்களால் மன அமைதி பெற முடியும். அதற்கு நீங்கள் தியானம், யோகா போன்றவற்றை செய்யலாம். புதிதாக வியாபாரிகளுக்கு சில கான்ட்ராக்ட்ல நீங்கள் சைன் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ரொம்ப காலமாக பேச்சுவார்த்தையில் இருந்த கான்ட்ராக்ட் வந்து இன்னைக்கு ஃபைனலைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே புதிதாக அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவுகள் பெருகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் நீங்கள் எந்த ஒர்க் செய்தாலும் சரி, அதுல இளைஞர்கள் அதிகமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இளைஞர்களை உள்ளடக்கிய செயல்பாடுகள்ல கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான ஒரு நல்ல வெற்றிகள் உண்டு நண்பர்களே. இன்றைய தினம் ஸ்பெஷலான ஒருத்தருடைய பார்வையில நீங்க படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சில விஐபிகளுடைய பார்வையில் நீங்க படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. எந்த ஒரு புதிய திட்டத்தை நீங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து நிதானித்து செயல்படுங்க. அவசரப்பட வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் டைமிங் ரொம்ப அவசியம். நேர மேலாண்மையை சிறப்பாக கற்றுக்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த டைம்ல இதை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு திட்டமிடலை ஏற்படுத்தி கொண்டு ஒர்க் பண்றது அதிகமான நல்ல நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. தொழிலில் அதிக அற்புதமான முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால அதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஆக்கப்பூர்வமாக நீங்க ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கலாங்க. நேரத்தை வந்து வீணாக்க கூடாது. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல சந்தோஷமான தருணங்கள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. காதல் வாழ்க்கை உங்களுக்கு கற்கண்டாக இணைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகிறது. இன்றைய தினம் உங்களுடைய பழைய நினைவுகள், உங்களது டீனேஜில் நீங்க செய்த குறும்புகளை பேசி சிரித்து மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு கலகலப்பான நல்ல சூழ்நிலை உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு பெருகும். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. பண வரவுகள் கிடைப்பதற்கான ஒரு சோர்ஸ் வந்து இன்னைக்கு கிரியேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள், பஞ்சாயத்துகள் எல்லாமே நல்ல முடிவுக்கு வருங்க. புதிதாக சில தொழில் தொடங்கலாமா அப்படின்ட்டு நீங்க இன்னைக்கு யோசிப்பீங்க. அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. புதிதாக கண்டிப்பாக தொழில் தொடங்கலாம். இன்றைய தினம் தேவையான ஆலோசனைகளை பெற்று நல்ல ஒரு முன்னேற்பாடுகளை பெற்று அனுபவம் மிக்கவர்களின் துணையுடன் நீங்கள் தொழில் ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. ஒளிமயமான அற்புதமான ஒரு வாழ்க்கைக்கு இன்றைய தினம் நீங்கள் ஒரு நல்ல வழிபாதையை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமையும். எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஆனால் அவசரப்படாமல் நிதானித்து செயல்படுங்கள் நண்பர்களே. அதிகமான வெற்றிகள் உண்டு. நண்பர்கள் துணையை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். எனவே கண்டிப்பாக உங்களுக்கு வெவ்வேறு வகையில மகிழ்ச்சி இன்னைக்கு அதிகரிக்குங்க. உங்க சொந்த பந்தங்கள் கூட இருக்குது. இதுவரைக்கும் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. புதுவிதமான சிந்தனைகள் மனசுல இன்னைக்கு உருவாகும். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல சூழல் ஏற்படும் நண்பர்களே. கொஞ்சம் ரெஸ்ட் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்துல புதிய அப்ரோச்சை நீங்க இன்னைக்கு பயன்படுத்தலாம். நல்ல லாபம் அதன் மூலமாக உண்டு. இன்டர்நெட் சம்பந்தமான துறையில இருக்கிறவங்களுக்கு, இன்டர்நெட் யூஸ் பண்ணக்கூடிய தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல லாபகரமான ஒரு நாள் சொல்லலாம். மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகள் ஏதாவது இருந்ததுன்னா கலந்துக்கங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்க கல்வி தொடர்பான எந்த செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, அதுல நல்ல முன்னேற்றங்கள் நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. மனதில் புதிய விதமான சிந்தனைகள் நிறைய இன்னைக்கு கிரியேட்டிவாக இன்னைக்கு உருவாகும். தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் செய்து மன அமைதி ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் ஒளிமயமான ஒரு அற்புதமான வாழ்க்கைக்கு திட்டமிடல் ஏற்படுத்திக் கொண்டு செயல்படுங்கள். வெற்றிகள் உண்டு. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றுறதுக்கு இன்னைக்கு நீங்கள் ரெட் கலர் மற்றும் மெரூன் கலர் ரெண்டுமே இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. ரெட் அண்ட் மெரூன் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையும். நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்கள் நமது மீனராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களது சொந்த பந்தங்கள் கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உறவினர்களிடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கும், மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கும், கருத்து வேறுபாடுகள் மறையும். ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதன் மூலமாக உண்டு. கல்வியில மாணவர்கள் தேவையான முன்னேற்றகரமான செயல்பாடுகள் எல்லாத்தையுமே செய்யலாம். இன்னைக்கு வெற்றிகள் கல்வியில அதிகமாகவே இருக்கு நண்பர்களே. கருத்து வேறுபாடுகள் மறையக்கூடிய ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எந்த விதமான காரியங்களாக இருந்தாலும் சரி, புதிய அணுகுமுறை, புதிய அப்ரோச்சை நீங்க இன்னைக்கு ஏற்படுத்திக்கிட்டு செயல்படுறது அதிகமான வெற்றிகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். எனவே இன்றைய தினம் வழக்கமாக நீங்க யோசிக்காம கொஞ்சம் மாற்றி யோசிக்கிறது நல்ல ரிசல்ட் தரக்கூடியதாக இன்றைய தினம் அமையும் நண்பர்களே. இன்டர்நெட் சார்ந்த வியாபாரம் இன்னைக்கு செழிக்கும் நண்பர்களே. எனவே அது தொடர்பான விஷயங்களை, இன்டர்நெட் தொடர்பான விஷயங்களை நீங்க இன்னைக்கு நிறைய வியாபாரம் பண்ணலாம். நல்ல லாபகரமான சூழ்நிலை அமையும். இன்றைய தினம் நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மாத்தி யோசிங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு தேவையான ஓய்வுகள் கிடைக்கும். அதனால புத்துணர்வு பெருகுன்னு சொல்லலாம். பூர்வீக சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அதுல சில பிரச்சனைகள் இருந்திருந்தது அப்படின்னா அதுல இப்போ உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை மாறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். மனதில் புதுவிதமான நிறைய சிந்தனைகள் இன்னைக்கு உண்டாகும். அது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி தரும். எனவே நிறைய யோசிங்க, நிறைய திட்டமிடலை மேற்கொண்டு செயல்படுங்க நண்பர்களே. ஓய்வு இன்னைக்கு நிறைய கிடைக்கும். எனவே இன்றைய தினம் திட்டமிடலை மேற்கொள்ள உங்களுக்கு போதுமான ஓய்வு நேரம் கிடைக்கிறதுனால அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மறுபடியும் அது எப்போ கிடைக்கும் தெரியாது. ஸோ இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு நாள். சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும் நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.